ஒன்று, நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பல்லடத்தில் பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மௌன ஊர்வலம் ஒன்று அனுசரிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு பிரிவினைவாதத்தால் பங்களாதேஷ் பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்தது. இன்றைக்கி அதனால தான் பல்வேறு பிரச்சனைகள் நம்ம பார்டரில் இருக்கிற மாநிலங்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்றது. அதை கண்டிக்கின்ற வகையிலும் அதை கண்டிக்கின்ற வகையிலுங்கிறத விட இன்றைய காலத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் அறிந்து கொள்கின்ற வகையிலும், ஏன்னா நம்ம காங்கிரஸுடைய அகில இந்திய தலைவர் எங்கே போனாலும் கான்ஸ்டிடியூஷனல் புக்கை தூக்கிட்டே போகிறாருங்க. அவருக்கு பதில் சொல்கின்ற விதமாகவும் இத்தனை பிரச்சனைகளுக்கும் அன்றைய காங்கிரஸ் தான் காரணங்கிறத இன்றைய தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கின்ற வகையில் பல்லடத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு மௌன ஊர்வலம் ஒன்று பதினாலாம் தேதி அன்று மாலை ஐந்து மணிக்கு நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். காவல்துறையிடம் இரண்டு மூன்று வழித்தடங்களை கேட்டிருக்கிறோம். உறுதி செய்யப்பட்ட பிறகு அந்த வழித்தடங்கள் பத்திரிகையாளர்களுக்கு பகிரப்படும். பல்லடம் பகுதியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களும் இதில் வந்து கட்சி கொடியோ மற்ற வாசகங்களோ இருக்காதுங்க. கட்சி சம்பந்தப்பட்ட வாசகங்கள் முழுக்க முழுக்க தேசிய கொடி ஏந்தி இந்த பிரிவினை எதனால் ஏற்படுத்தப்பட்டது என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகையுடன் இந்த ஊர்வலம் நடைபெற இருக்கின்றது. இதுக்கு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் மூலமாக அவர்களை அழைக்கின்றோம். இது முதல் விஷயங்க. இரண்டாவது விஷயம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம், நான்கு நாட்களுக்கு முன்னாண்ட பல்லடம் பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் மற்றும் தொழிலதிபர்கள் நமது முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் கோவை பாராளுமன்றத்தில் வேட்பாளராக போட்டியிட்ட போது அவர் கொடுத்த உறுதிமொழியின் அடிப்படையிலும் அவரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவரை சந்தித்தாங்க. சந்தித்து எப்படி சாலை வசதி புறவழிச்சாலை அமைக்கப்பட்டாலும் பாதிப்பு என்பது இல்லாமல் எந்த சாலையும் அமைக்க முடியாதுங்கிறத பாரதிய ஜனதா கட்சி நன்கு உணர்ந்திருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் குறைந்த அளவு பாதிப்போட ஒரு புறவழிச்சாலை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதிமூணு புள்ளி எண்பத்தி மூணு கிலோமீட்டருக்கான அந்த சாலைகள் திட்டங்களுக்கான வரைபடங்கள் தயாரிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்ற வந்த நிலையில் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், புதிதாக ஒம்பது புள்ளி ஒம்பது கிலோமீட்டருக்கு வரைபடத்தை போட்டிருக்கிறத வேண்டாங்கிறத வலியுறுத்தி முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணாமலை அண்ணன் அவர்களை இங்கே இருக்கின்ற விவசாயிகள் மற்றும் தொழிலதிபர்கள் சந்தித்தாங்க. அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அண்ணாமலை அண்ணன் அவர்களும் உடனடியாக மத்திய அமைச்சருடைய செயலாளரை நிதின் கட்கரி அவர்களுடைய செயலாளரை தொடர்பு கொண்டு நேரம் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நே நேற்று முன்தினம் வியாழக்கிழமை அவருடைய இல்லத்தில், குறிப்பாக மத்திய அமைச்சர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இப்போது பாரத பிரதமர் பொறுப்பெடுத்த பிறகு எந்த அமைச்சரை சந்திக்கிறனாலும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அலுவலகத்தில் தான் சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கணுங்கிறது கட்டாயம். ஆனால் இந்த பிரச்சனையின் முக்கியத்துவத்தை கருதி அவன் தனது இல்லத்திலேயே இந்த கூட்டத்தை, தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தை கூட நேரத்தை தள்ளி வைத்துவிட்டு இந்த கூட்டத்துக்கு மத்திய தரைவழி போக்குவரத்துறை அமைச்சர் நேரம் கொடுத்திருந்தாருங்க. நம்ம மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன்ஜி அவர்களும் உடனிருந்தார். அந்த திட்டத்துடைய நோக்கங்களை பற்றி, குறிப்பாக இந்த ஒம்பது புள்ளி ஒம்பது ஏன் வேண்டாங்கிறோம், பதிமூணு புள்ளி எண்பத்தி மூணு ஏன் வேணுங்கிறத குறித்து விலாவரியாக அவரிடம் எடுத்துரைக்கப்பட்டது. அந்த கூட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையான தமிழக பகுதியை பார்வையிட்டக்கூடிய அதிகாரிகளும் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. அவங்ககிட்டையும் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது, இரண்டு வழித்தடத்திலும் பாதிப்புகள் இருக்குங்கிறத பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்திருக்கு. ஆனால் குறைவான பாதிப்புகள் இருக்கிற இந்த வழித்தடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த வழித்தடத்தில் நாற்பத்தி எட்டு விவசாய கிணறுகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, பல்வேறு வீடுகள், தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. அந்த பழைய திட்டத்தில் அந்த சாலையில் அதெல்லாம் கிடையாதுங்கிறதையும் வலியுறுத்தி கூறணும். நிச்சயம் இந்த திட்டத்துக்கான வரைபடத்தை மறுபரிசீலனை செய்வதாக மத்திய அமைச்சர் உறுதியளித்திருக்காங்க. ரெண்டாவதுங்க, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக பல்லடம் பகுதி மக்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, இந்த அனைத்து திட்டங்களுக்கும் மத்திய அரசு ஃபண்ட், அதாவது நிதி ஆதாரத்தை அளிப்பது மட்டும்தான் மத்திய அரசோட வேலை. இந்த வரைபடத்தில் வரைபடங்கள் போட்டு கொடுக்கறது, இந்த வழியாக திட்டத்தை நிறைவேற்றலான்னு சொல்கிறதெல்லாமே ஸ்டேட் ஹைவேஸில் இருக்கிற நேஷ்னல் ஹைவே டிபார்ட்மெண்ட். ரெண்டுக்கும் அர்த்தம் புரியாமல் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சி மேலே குற்றத்தை சாட்டுறாங்க. நேஷ்னல் ஹைவேங்கிறது மத்திய அரசால் நேரடியாக இயங்கப்படுகிற ஒரு டிபார்ட்மெண்ட். ஆனால் ஸ்டேட் ஹைவேஸ்லேயே நேஷனல் ஹைவேஸுக்கு உதவி செய்வதற்குன்னு ஒரு தனி அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க மூலமாக தான் இந்த வரைபடங்கள் தயாரிக்கப்படுகிறது. அப்படி தயாரித்து கொடுக்கப்பட்ட வரைபடம் தான் இந்த புதிதாக இப்போ போடப்பட்டிருக்கிற வரைபடம். இது இன்னும் மத்திய அரசோட அப்ரூவலுக்கே செல்லவில்லை. இங்கே இருக்கிற அதிகாரிகள் மட்டும்தான், ஸ்டேட்டில் இருக்கிற அதிகாரிகள் மட்டும்தான் அப்ரூவல் பண்ணியிருக்காங்களோடையோ, அந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் மத் தமிழகத்தை பார்த்து கொண்டிருக்கிற அதிகாரி எங்ககிட்ட சொன்ன தகவல் என்னென்னா, இதை வரைக்கும் இந்த புதிய வரைபடத்தை நாங்கள் ஒப்புதல் அளிக்கவில்லை, பழைய வரைபடம் தான் எங்ககிட்ட திட்டத்தில் இருக்குது, புதிய வரைபடம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்ன காரணங்களை நாங்கள் ஆய்வு செய்து எந்த இடத்துல கு குறைந்த அளவு பாதிப்பு இருக்குதோ அந்த பகுதியில் திட்டத்தை நிறைவேற்ற உறுதி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பகுதியிலையும் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, நாங்கள் மறுக்கலை. ஆனால் இந்த அளவுக்கு விவசாய நிலங்களும் விவ மக்கள் பயன்படுத்தக்கூடிய நகர்ப்புறத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சாலைகளும் கொண்டதாக பழைய திட்டத்தில் தான் இருக்குது. இது நகர்ப்புறத்தை ஒட்டியே வருதுங்க. ஒரு பைபாஸ் எதுக்குன்னா நகர்ப்புறத்தை தொடாமல் போகிறது தான் பைபாஸ். இது நகரத்தை ஒட்டி மூணு வார்டுக்குள்ளே வருது. நகராட்சியோட மூன்று வார்டுக்குள்ளேயும் இந்த திட்டம் வருகிற காரணத்தினால்தான் இந்த திட்டம் வேண்டாம், முதல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதனால் நிச்சயம் பரிசீலனை செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதே மாதிரி புதிய வரைபடம் இதுவரை ஒப்புதல் பெறப்படவில்லை என்ற தகவலையும் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ நீங்கள் இது சம்மந்தமாக மாநில அரசு நீங்கள் வலியுறுத்த போகிறீங்களா, இல்லை மத்திய அரசு பரிந்துரை செய்ய போதா?
நிச்சயமாக மத்திய அரசு அந்த அதிகாரி மூலமாகவே இந்த கோரிக்கையை வச்சுருக்கோம். எங்கள் முன்னாள் மாநில தலைவர் வேண்டுகோள் விடுத்ததையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சர். ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட நாங்களே பேசுகிறோம், ஏன் இந்த பழைய திட்டத்தை வேண்டான்னு சொல்கிறீங்க, புதுசாக ஏன் கொண்டு வரங்கிறதையும் பேசுகிறோன்னு சொல்லியிருக்காருங்கன்னா. இரண்டாவது விஷயம்னா, எங்கள் ஒரு கேள்வி என்னென்னா, இது இரண்டு திட்டத்தை பற்றி இங்கே இருக்கிற அமைச்சர்கள் கூட பேசுகிறாங்க.
தமிழக அமைச்சர்களை நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை. ஆனால் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி இந்த இரண்டு திட்டத்தில் எந்த திட்டத்துக்கு ஆதரவு தர்றாரு, இல்லை எந்த திட்டத்தோட நிலைப்பாடு சரின்னு சொல்கிறாருங்கிறத பற்றி இதுவரைக்கும் பேசவே இல்லை. ஈரோடு திமுக எம்பி கூட ஈரோடு புறவழிச்சாலை திட்டத்துக்கும் நேற்று மனு கொடுக்க போயிருந்தோம். அந்த எம்பி பார்லிமெண்ட்டில் மனு கொடுத்துருக்கிறாரு அந்த திட்டத்துக்கு எது சரின்னு. ஆனால் இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட கோவை எம்பி இதுவரைக்கும் இதை திட்டத்தை வாய் திறக்கவே இல்லை. அப்போ பல்லடமே வேண்டான்னு அவர் முடிவு பண்ணுறாரா? அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்களுக்கு என்ன செய்கிறார்? இது அரசியல் கேள்வியாக கேட்கல, தனிப்பட்ட எம்பியாக கேட்குறோம். ஏன்னா திமுகவோட நிலைப்பாடு ஈரோட்டில் வேறு மாதிரி இருக்குது, இங்கே வேறு மாதிரி இருக்குது. அதனால் திமுகவை நான் இதில் உள்ளே இழுக்கலை. ஆனால் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தனது நிலைப்பாட்டை இதுவரைக்கும் தெரிவிக்கவில்லை. ஒன்றா இந்த ரெண்டு திட்டம் வேண்டான்னு சொல்ல சொல்லணும், இல்லை ரெண்டு திட்டத்தில் எது சரின்னு சொல்கிறோம், ரெண்டையும் சொல்லலை. இதுக்கான உரிய விளக்கத்தை அவர் பல்லடம் பகுதி மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எங்களை பொறுத்தவரை புறவழிச்சாலை நிச்சயம் வேண்டும், இதில் மாற்று கருத்தே இல்லை. குறைந்த அளவு பாதிப்போடு நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை.
இவங்க ஏற்கனவே வந்து அதிமுக நான் ஜியோ வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து இவங்க மாற்றி பிளான் போட்டு அப்ரூவல்.
ஆனால் ஜி அதுலேயும் நான் சில விளக்கத்தை கொடுத்துட்றேன். எங்களுக்கு தெரிந்தவரை இதில் சரியா தவறா என்பதை பத்திரிகையாளர்கள் விட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த திட்டத்துக்கான போடப்பட்ட குறிப்புகள்லாம் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி மாற்றம் பண்ணுறது. மறுபடியும் சொல்கிற மாதிரினா நேஷ்னல் ஹைவேஸுக்கிட்ட இது வரைக்கும் ஜியோ வாங்கலை வாங்கலை அன்னைக்கும் வாங்கலை, இன்றைக்கும் நேஷ்னல் ஜியோ இந்த வழித்தடங்கிறது அப்ரூவல் பண்ணுறல. ஊர் பேரை மட்டும்தான் நேஷ்னல் இன்றைக்கும் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ஜியோ பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் ஊர்கள் பேர்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்குதோ இந்த வழித்தடத்துக்குன்னு ஜியோவில் அனுமதி வாங்கலை. இது ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ராஜா அவர்கள், நம்ம நீலகிரி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர், பாராளுமன்றத்திலேயே இந்த கேள்வி எழுப்பியிருக்கார். புறவழிச்சாலை திட்டத்தை எப்போது நிற நிறைவேற்ற போகிறீங்க? பல்லடம் புறவழிச்சாலை திட்டத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த புறவழிச்சாலை திட்டத்தில் பல்லடத்தை சேர்த்தி தான் அவர் பெட்டிஷன் கொடுத்துருக்கார். அந்த பெட்டிஷனில் கேட்கப்பட்ட கேள்விக்கு தெளிவாக நம்ம மத்திய அமைச்சர் அன்னைக்கு நிதின் கட்கரி தான் தெளிவாக பதில் சொல்லியிருக்கார். இது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட திட்டம், மத்திய அரசு நிதி ஆதாரத்தையும் தொழில்நுட்ப வல்லுநர்களையும் தான் இதுக்கு அனுப்புகிறோம். ஸ்டேட் கவர்மெண்ட்னால தான் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுமே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் எந்த தடத்தை தேர்ந்தெடுத்தாலும் மத்திய அரசு ரோடு போட்டு தரதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ராஜாண்ணன் கேள்விக்கு அதில் பதில் இருக்கிறதுனால திமுக கபட நாடகம் ஆட வேண்டாம், இதில் மத்திய அரசு தான் மக்களை வஞ்சிக்கிங்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஏற்கனவே அவர் எம்பி கேட்ட கேள்விக்கே பதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் ஏற்றிருக்காங்க. எங்களோட கேள்வி இந்த எம்பியோட நிலைப்பாடு என்ன? ஈரோடு எம்பி கட்சி சார்பாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாருன்னா இங்கே எம்பி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அறிவிக்க வேண்டுமா வேண்டாமா? தொடர்ந்து அங்கே தான் இருக்கிறாரு. இது வரைக்கும் இது சம்மந்தமாக ஏன் நிதின் கட்கரியை அவர் சந்திக்கல? இல்லை இது சம்மந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்தார்? இது ஒன்று. இரண்டாவது, பொதுமக்களுக்கு அதிக பாதிப்பில்லாத இரண்டா பழைய வழித்தடத்தில் இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை.
சரி, இப்போ ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி தலையீடு பண்ணி தடுக்க
ஆனால் ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறதுக்கு இல்லை, அரசாணை பிறப்பிக்கப்பட்டு விட்டது. மத்திய அரசுலேருந்து இந்த கிராமங்கள் வழியாக செல்றதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ப்ரொப்போசல் வந்திருக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. வழித்தடத்தை மட்டும்தான் இறுதி செய்யலை. அப்போ அவருக்கு ஒரு எம்பிக்கு தெரியாமல் இத்தனை தகவல் அரசாங்கத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஒரு பர்சன்ட் கூட கிடைக்கல. அவருக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.
இங்கே இருக்கிற நகராட்சியோட சேர்மனுக்கே லெட்டர் அனுப்பிச்சு நகரா நகரமன்ற கூட்டத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எம்பிக்கு தெரியாமல் இந்த கடித போக்குவரத்தெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கன்னா உறுதியாக அவருக்கு தெரியும். வழக்கம் போல் மௌனம் காக்கிறார்.
ஒரு விஷயம்
வழக்கம் போல் கோவை எம்பி பல்லடம் மக்களுக்கு மட்டுமில்லை, கோவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பகுதியிலும் எப்படி மௌனமாக இருக்கிறாரோ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் அவர் மௌனம் காக்கிறார். ஆனால் அவரோட நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை.
இது தொடர்பாக
ஆனால் நீங்கள் முகூர்த்த தினத்தில் மற்ற விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா பல்லடம் ரொம்ப டிராஃபிக் ஆகுது. ஆனால் இப்போ புறவழிச்சாலை வருவதற்கு வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நில கையகப்படுத்துறது தாமதம் ஆகுது அப்படின்னா ஒரு மேம்பாலம் கட்டுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணலாம்ல, அதை ஏன் வலியுறுத்த?
ஆனால் மேம்பாலங்கிறது நம்மளோட தொழில்நுட்ப வல்லுநர்கள்கிட்ட பல்வேறு கட்டங்களில் ஆய்வு செஞ்சதில் மூணு கிலோமீட்டருக்கு மேலே பாலம் அமைச்சா அதனோட நிலைத்தன்மைக்கு சில இடங்களில் மண்ணோட நிலைத்தன்மையை ஆய்வு செஞ்சப்போ பல்லடத்தில் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிற அறிக்கையை ஏற்கனவே வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டே வாங்கியிருக்கு. இந்த கோரிக்கையை நான் அண்ணனுக்கு தெரிவுபடுத்திக்க விரும்புகிறேன். பிஜேபி சார்பாக எங்களோட முன்னாள் மாவட்ட தலைவர் செந்தில்வேலண்ணன் இருந்தப்போ, நான் நான் பொதுச் செயலாளராக இருந்தப்போ ஒரு உண்ணாவிரதமே நடத்தினோம். அந்த உண்ணாவிரதத்தில் இதான விளக்கத்தை தெளிவாக கொடுத்தோம். பாலம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, மண் அந்த தன்மை இல்லைங்கிறத அவங்களோட அறிக்கை. அதாவது மண் வளம் வேணும், அவங்களுக்கு பாலத்தை ஸ்டாண்ட் பண்ணணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, எந்த பாலத்தை ஆய்வு பண்ணுறனாலும் மண் மூட்டையில் அடக்கி ஆய்வு பண்ணணும். அந்த ஆய்வில் இதுக்கான தரச்சான்றிதழை இந்த பகுதி பெறவில்லை. அதனால அந்த திட்டத்துக்கு வாய்ப்பே இல்லைங்கன்னா பைபாஸ் ரோடு தான். பைபாஸ் ரோடு நகரத்தொட்டி வர்றதுல என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? வார்டுக்குள்ளே வர்றது பழைய பிளான் படி நிறைவேற்றி தர வேண்டும்.
பழைய பிளான்
அதில் பாதிப்பு நிச்சயம் இருக்கும் விவசாயிகளுக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த திட்டத்தை நிறைவேற்றினாலும் குறைஞ்சபட்ச பாதிப்புகளை சந்திச்சு தான் ஆகணும். அதில் மாற்று.
ஓகே.
திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முதலமைச்சரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தோம். அதாவது குறிப்பாக நாளை மறுநாள் ம அதுக்கு மறுநாள் நாளைக்கு மற்றும் நாளை மறுநாள் பல உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வர்ற முதலமைச்சரை சந்திக்க பனிரெண்டு விதமான திருப்பூர் பல்லடம் மக்களுடைய கோரிக்கைகள் சம்மந்தமாக நேரம் கேட்டிருந்தோம். ஆனால் அவர் அலுவலகத்திலேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு மறுப்பு கடிதம் வரல. ஆனால் இங்கே இருக்கிற கலெக்டராகட்டும் போலீஸ் அதிகாரிகளாகட்டும் அவரை சந்திக்கிறதுக்கான நேரத்தை எங்களுக்கு மறுத்திருக்கிறாங்க. அதனால தலைமைச் செயலகம் சென்றா சென்றாவது அவரை சந்திக்க வேண்டும் என்கிற முடிவில் திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கிறோம். மாநில தலைவரிடம் நேரம் கேட்டிருக்கின்றோம். ஏன்னா திருப்பூரில் பல்வேறு பிரச்சனைகள், அது ஆஸ்பத்திரியில் இன்றைக்கி பெரிய ஆஸ்பத்திரியில் நடக்கிற பிரச்சனையாகட்டும், பல்லட ஆஸ்பத்திரியோட நிலைமையாகட்டும், இதெல்லாம் மூடி மறைக்கின்ற வேலையில் அரசு அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே முதலமைச்சர் எதுக்காக வர்றாருங்க? ஆய்வு பண்ணுறதுக்காக தான் வர்றாரு. அவர்கிட்ட உண்மையான நிலவரத்தை எடுத்து உரைக்க வேண்டிய அதிகாரிகள் அதை மூடி மறைச்சு ஒரு பிம்பத்தை அவர்கிட்ட காமிக்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு வேண்டி தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த திட்ட இந்த முயற்சியை மேற்கொண்டோம். ஆனால் காவல்துறையாகட்டும் அரசு அதிகாரிகளாகட்டும் அதுக்கான ஒரு சிரமத்தை கூட மேலே கேட்டு சொல்கிறோன்னு கூட சொல்லிங்க. எடுத்தோன்னே முடியாதுங்க. அவருக்கு நிகழ்ச்சியில் ஒரு ஆய்வுக்கு வர்றவர் முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு கூட நேரம் இல்லைன்னா முதலமைச்சர் எதுக்காக ஆய்வுக்கு வரணும்? இது எங்களுடைய கேள்வி. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் திருப்பூர்லேருந்து பல்லடம் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. போன முறை முதலமைச்சருடைய பயணம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் திட்டமிடப்பட்டிருந்தது. அதுக்கு வேண்டி பதிமூன்று இடங்களில் விபத்து ஏற்படும்னு தெரிஞ்சு தான் நெடுஞ்சாலைத்துறை விபத்துக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கான அந்த சாலை தடு வேகத்தடையை ஏற்படுத்தி இருந்தாங்க. ஆனால் முதலமைச்சர் வர்றாருங்கிறதுக்காக அந்த வேகத்தடையெல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி இருபதாம் தேதியே அந்த வேகத்தடையெல்லாம் அகற்றப்பட்டு விட்டது. ஆனால் இந்த பதினஞ்சு பதினெட்டு நாட்களில் கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிந்தே முப்பத்தி இரண்டு விபத்துக்கள், சிறு சிறு சாலை விபத்துக்கள் அந்த பகுதியில் அந்த வேகத்தடை இல்லாதனால ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி முதலமைச்சர் வரல, அவர் உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி நிகழ்ச்சியில் தான் கலந்துக்கிறார். ஆனால் அப்போ கூட இந்த வேகத்தடைகளை பொதுமக்களோட வசதிக்கு போடாமல் இன்றைக்கி அரசாங்கம் புறக்கணிக்கிறது. இதுக்கு வேண்டி திங்கட்கிழமை அன்னைக்கு கலெக்டரை சந்தித்து பேச இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவங்க அதை போடலைன்னா பாரதிய ஜனதா கட்சி சொந்த செலவில் அந்த வேகத்தடைகளை நாங்கள் போட முயற்சி பண்ணுறோம்.
ஏன்னா திருப்பூர் மாநகராட்சி அவங்க குப்பையில அகற்ற முடியாமல் இங்கே கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த சிட்டிக்குள்ளே கொட்டிட்டு இருந்தாங்க, இப்போ கிராம பகுதிகளுக்கு கொண்டு வந்து.
ஆனால் கரெக்டுங்கண்ணா. ஆனால் திருப்பூர் மாநகராட்சியோட மேயர்கிட்ட பல்வேறு நேரங்களில் இதை பற்றி முதல் கோரிக்கையாக நம்ம கொண்டு போனதே பாரதிய ஜனதா கட்சி தான். குறிப்பாக நெறிப்பரிச்சலில் ஜிஎன் கார்டன் பகுதியில் பிஜேபி சார்பாக தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம். கொண்டு வந்து குப்பையில் கொட்டு கொட்டியிருந்தாங்க. அதுக்கு வேண்டி அவர்கிட்ட பேசினப்போ பத்து நாட்கள் மட்டும்தான் நேரம் கேட்டிருந்தார். அதே மாதிரி ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான் திருப்பூரில் குப்பை அள்ளுற அனைத்து வேலைகளையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இரண்டு பிரச்சனைகளை இந்த அதிகாரிகளும் மேயரும் திட்டமிட்டு மறிக்கிறாங்க. எம்எல்ஏ ஒத்துக்கிறார். இதில் ரெண்டு வேறுபாடு இருக்குது. தெற்கு தொகுதி எம்எல்ஏ எல்லா கருத்தையும் ஏற்றுக்கிறார், மேயர் ஏற்றுக்கிறது இல்லை. இது கட்சியோட முரண்பாட்டை தான் மேயர் வெளியில் கொண்டு வராரோ இல்லையோ, எம்எல்ஏ சொல்கிறத நிறைவேற்றக்கூடாதுங்கிற உள்கட்சி பிரச்சனையினால தான் இந்த கருத்துக்களை கொண்டு வரார். ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஐநூற்றி அறுபது டன் ஒவ்வொரு நாளும் எடுக்கணும், குப்பையில் அள்ளணும். அதுக்கு வேண்டி தான் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா உயர்த்தப்பட்ட கூலியை கொடுத்துருக்காங்க. இதில் ஒட்டு மொத்தமாக குப்பை கொண்டு வந்து கொட்டுறாங்க பார்த்தீங்களா, அப்பார்ட்மெண்ட்டு, கம்பெனிகள், இவங்களையெல்லாம் அங்கே அனுமதிக்கக்கூடாது. ஆனால் அரசு அதிகாரிகள், குறிப்பாக மேயர் தலைமையிலான அந்த நிர்வாகத்தில் இருக்கிற அரசு அதிகாரிகள் அத்தனை குப்பையும் பொது இடத்துல கொட்டுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இதனால தான் இந்த பிரச்சனையே ஏற்படுது. அவங்களுக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு தான் தனியாக குப்பை அள்ளுறதுக்குன்னு ஒரு சார்ஜை வாங்கி தனி இடத்துல கொட்டணும்னு சொல்லியிருக்கோம். இதை நிவர்த்தி பண்ணாதது தான் எல்லா பகுதியிலையும் குப்பை தேங்குறதுக்கான பிரச்சனை ஒன்று. இவர் எதை கேட்டாலும் ஒரு வருஷத்தில் பண்ணிடுறேன், நான் முன்மாதிரியாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கார். ஆனால் மூணு வருஷமாக இவர் தான் பொறுப்பில் இருக்கிறார். இந்த மூணு வருஷத்தில் ஏன் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் கொண்டு வரல? ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இருபத்தி ஆறு குப்பைகளை மறுசுழற்சி செய்கிற இடங்கள் திருப்பூரில் இருக்குது. மூணே மூணு தான் இயங்கிட்டு இருக்குது. காரணம் கேட்டால் எல்லா மிஷினரியும் பழுதாகி போச்சு, அதுக்கான செயல்பாடுகள் எல்லாம் கூடிய விரைவில் கொண்டு வருவார். மேயர் நினைத்தால் ஒரே நாளில் இந்த குப்பை பிரச்சனையை தீர்க்க முடியும். அவருக்கும் தெற்கு தொகுதி எம்எல்ஏ செல்வராஜ் அண்ணனுக்கும் இருக்கிற பிரச்சனையில் பொதுமக்கள் பாதிக்க செயலை மேயர் எடுத்திருக்காரு. இதை விரைவில் இவர் செய்ய செய்ய செயல்படுத்தவில்லை என்றால், சரியான முறையில் செயல்படுத்தவில்லை என்றால் ஒவ்வொரு அந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள் மின்னாண்டு, அதாவது இருபத்தி ஆறு இடங்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ணும். யாராக இருந்தாலும் குப்பையை கொண்டு வந்து இன்னொரு இடத்துல கொட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. என் வீட்டு குப்பையை உங்கள் வீட்டில் கொட்டினா எதிர்ப்பு தெரிவிக்கிறது கரெக்டான விஷயம்னா தீர்வு இருக்குது. அதை நிறைவேற்றி செய்ய மேயருக்கும் எம்எல்ஏக்கும் நடக்கிற சண்டை தான் இதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்குங்கிறது எங்கள் குற்றச்சாட்டு. அதை மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த சக்தி சுகர்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. சக்தி சுகர்ஸ் நிறுவனம் மூலமாக ஒரு கம்பெனி ஏற்றப்பட்டு அந்த நிறுவனத்துக்கு குப்பைகளை எரிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த திட்டத்தில் எந்த முன்னனுபவமும் கிடையாது. முன்னனுபவம் இல்லாத ஒரு நிறுவனத்துக்கு இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கிட்ட பேசி அஞ்சு இருக்கிற திட்டத்தையே இங்கே நிறைவேற்ற வேண்டியதானே, ஏன் அவருக்கு இந்த அளவுக்கு முட்டுக்கட்டை மேயர் போடுறாருங்கிறது அரசியல் காரணங்களுக்காக தான் இந்த நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குங்கன்னா நிச்சயம் இந்த பிரச்சனையும் பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர்கிட்ட கொண்டு செல்றதுக்கு தான் நாங்கள் பல்வேறு தீர்வுகளோட மனு கொடுக்கணும்னு நினைச்சோம். அதையும் இந்த அதிகாரிகள் தடுத்திருக்காங்க.
அண்ணா, இப்போது பிஜேபி கூட்டணிலேருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியே வந்துட்டார். ஏதாச்சும் ரெண்டு மூணு டைம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ரெண்டு மூணு டைம் சிஎம்மாக பார்த்துருக்காங்க.
ஆனால்
தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்துட்டு அவர் வந்து டிஎம்கே போகிறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆனால் ஆனால் ச உங்களுக்கு தெரியும், நான் பிஜேபியோட வடக்கு மாவட்ட தலைவராக தான் இருக்கேன். மாநில தலைவர் இதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கார். இது தேச மாநில அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வி, மாநில தலைவரை கேளுங்கன்னா. மாவட்டத்துக்குள்ளே ஏதாச்சுன்னா நீங்கள் என்னை கேளுங்க, நிச்சயமாக பதில்.
ஆனால் மாநில தலைவருக்கு அவருக்குமே வந்துட்டு ஒரு புகைச்சல் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா இப்போ
ஆனால் நிச்சயமாக கிடையாதுன்னா அதுக்கான விளக்கத்தை மாநில தலைவர், எங்கள் மாநில தலைவர் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். அதனால் அந்த விஷயத்துக்குள்ளே நான் செல்ல விரும்பலைங்கண்ணா. ஆனால் நன்றிங்கண்ணா. நமது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட நெடுஞ்சாலைத்துறை கையில் எடுத்திருக்கு. அது பார்த்திங்கன்னா செட்டிபாளையம் ரோட்டில் இருக்கிற நம்ம சின்னியங்கவுண்டம்பாளையத்திலேருந்து மாதப்பூர் வழித்தடத்தில் ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நிறைவேற்றுறதுக்கான இந்த திட்டத்துக்கு கற்கள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு கல்லெல்லாம் நெட்டியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அந்த வழித்தடத்தோட மேப்பை பத்திரிகையாளர்கள்ட்ட பகிர்றோம். இப்போ கையில் இல்லை, மாலைக்குள்ளே பகிர்றோம். இது ஒரு புறவழிச்சாலை திட்டமாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். புறவழிச்சாலை திட்டம்னா ஒரு ரோடு இன்றைக்கி எப்படி மாதப்பூர்லேருந்து காளிவேளாம்பட்டி வரைக்கும் ஒரு ரோடு ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஒன் ஆப்ஷன் பின்னு நம்ம இப்போ ஆப்ஷன் ஒன்னில் போக சொல்கிறோமோ அந்த மாதிரி ஒரு புறவழிச்சாலையே இல்லாமல் வளைஞ்சு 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 போய் ஒரு கட்டுமான நிறுவனம், அதாவது ஆளுங்கட்சிக்கு சாதகமான இந்த ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனத்துக்கு வேண்டி இந்த புறவழிச்சாலை திட்டத்தை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விவசாயிகளோட நிலங்கள்லாம் வந்து நட்ட நடுவில் போய் துண்டாடப்பட்டிருக்கு. நட்ட நடுவில் உள்ளே கொண்டு போய் ரோடை போட்டிருக்காங்க. கேட்டால் எழுபது அடி தானே எடுக்கிறோம், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரோடு போடுற மாதிரி இரநூத்தி பத்து அடி அடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. எழுபது அடி எடுக்கிற நிலங்கள்னால இன்றைக்கி நிலங்கள் துண்டாடப்பட்டு விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு வேண்டி அந்த விவசாயிகளுடைய அந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்ட மக்களோடும் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி அடுத்த வாரம் முன்னெடுக்க இருக்கு. இந்த திட்டத்தை ஜி ஸ்கொயருக்கு வேண்டி ஏற்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தை தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை ஸ்டேட் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் கைவிடவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் நேரடியாக இங்கே களத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும். ஏன்னா அதில் பாதிக்கப்பட்டது எல்லாமே சிறு குறு விவசாயிகள், ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க. சின்னிங்கவுண்டம்பாளையத்திலிருந்து மாதப்பூர் வரைக்கும் வர்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் கிணத்து பாசனம் மூலமாக விவசாயம் நல்ல முறையில் தென்னை மரங்கள்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட நிலங்கள்லாம் இன்றைக்கி துண்டாடப்பட்டு பல நூற்றுக்கணக்கான தென்னை மரங்கள் வெட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளியிருக்கு. நிச்சயமாக இந்த பைபாஸ் சாலை திட்டத்தை நிறைவேற்ற பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காதுங்கிற உத்தரவாதத்தை நாங்கள் இந்த பல
இப்போ அவங்களுக்கு என்ன யூஸ் நீங்கள் இதனால அவங்களுக்கு என்ன பயன் இதனால?
இதில் யாருமே பயனடைறதில் இல்லைன்னா ஜி ஸ்கொயர் நிறுவனம் மட்டுமே பயன்படுகிற இந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. நீங்கள் அந்த பகுதி மக்களையே கேட்கலாம். அண்ணன் கூட பத்திரிகையாளர் கூட அப்படியே கேட்குறப்போ திருமண நாட்களிலும் விசேஷ நாட்களிலும் கோயம்புத்தூர் போகிறது இல்லை விடுமுறை நாட்கள் முடிந்து வர்றப்போ இங்கே பைபாஸ் ரோடு வேணுங்கிறது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியோட கோரிக்கையும் சேர்ந்து தான் இதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டிருக்கிற சின்னியா சின்னியகவுண்டம்பாளையத்துலேருந்து மாதப்பூர் வழித்தடம் தேவையற்ற ஒன்று. அதுக்கு மாற்றாகத்தான் நம்ம இந்த முதல் திட்டத்திலேயே இரண்டு வழிச்சாலையாக கொண்டு வர்றதுக்கு, ஏன்னா இரநூத்தி பத்து அடி இருக்குது, இரண்டு வழிச்சாலையாக திட்டத்தை கொண்டு வரலாம். இது முழுக்க முழுக்க ஜி ஸ்கொயருங்கிற இந்த தனியார் நிறுவனத்துக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துறது தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர், டன். நம்ம.